இங்க பாரு, குறை சொல்றவங்களும் சரி, அதை கொண்டுகிட்டு இங்க வந்து திணிக்க வர்றாங்க பாரு, அவங்கன்னா பெரிய யோக்கியமானவர்களே கிடையாது. அதை நம்ம முத உணரணும். எதுக்கு அவங்கள நினைச்சு நீ கவலைப்படுற? ஏன் நம்ம ஃபாராவே எடுத்துக்க, அதுக்கும் அது பிள்ளைகளுக்கு முடியலாட்டினா நல்லா தானே இருக்காங்க, ஏன் பட்டினியா கிடக்காங்கன்னு சொன்னா கூட ஏன் சாப்பிடாமையா இருப்பாங்க அப்படின்னு இரக்கம் இல்லாம பேசுறாங்க. என்ன ஏதுன்னு கேட்க எந்த நாதியுமே இல்ல. கொடுப்பவன் இறைவன் தான் என்று அந்த புள்ள உணர்ந்துருச்சு. நீயும் உணரணும். அதனாலதான் சொல்றேன். எல்லாம் நம்மளையும் மண்ணால தானே படைச்சா, இரும்புனால படைக்கலையே. சரி, நம்மளை விடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு முடியலாட்டினா கூட கேட்காமையும் பார்க்காமையும் இருக்கிற கொடூர குணங்களை நம்ம வந்து பார்க்கலேன்னு கோவிக்கிறாங்களே, அவங்கள பார்க்கணும்னு என்ன அவசியம் இருக்குன்னு நான் கேட்கிறேன். அல்லாஹ் சொல்றான், அவங்கவுங்க செய்த காரியங்கள் அனைத்தும் அவங்களுடைய பதிவேடுகளில் பதிவாகி இருக்கிறது. சிறிதோ பெரிதோ அனைத்தும் அவர்களையே பிடிக்கும் என்று. அதனால யார்கிட்டையும் வாக்குவாதம் செய்யறதுக்குன்னா எந்த அவசியமும் இல்லை. ஒவ்வொருவரும் நன்மையின் பக்கம் மட்டும் முந்திக் கொள்வோம்.